ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது என்னென்னா, இப்போ நீர்கொழும்பு பீச்சில் இது ஒரு ஸ்ரீலங்காண்ட ஒரு ஃபேமஸ் பீச்சுன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம் வந்து ஸ்ரீலங்கா வந்து டூரிசத்தை பேஸ் பண்ணி இருந்தாலும் நார்மலாக பல துறைகளில் வந்து இப்போ இம்ப்ரூவ் ஆகிக்கொண்டு. ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து சண்டே. இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு பீச்சுன்ற ஒரு முடிவு, இஞ்சால சைட்னா ஒரு முடிவான முடிவு இடம். ஸோ அங்கால நல்ல இடங்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நைட் அண்டபடியாக ஓரளவு கிளியர் இல்லாமல் இருக்குது. ஆனால் இங்கே அதாவது லோக்கல் என்றாலும் சரி, அல்லது வந்து டூரிஸ்ட் பீப்புள் இருந்தாலும் சரி, இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது கூட, அதாவது விளையாட்டோ அல்லது வந்து லவ்வர்ஸோடையோ அல்லது ஃபேமிலியாவோ இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. லோக்கலோ சரி அல்லது ஃபாரினர்ஸும் சரி. அதாவது கட்டுநாயக்கால இறங்குறார்கள் வந்து முதல்ல வந்து சூஸ் பண்ணுற இடம் வந்து இந்த நீர்கொழும்பு. ஏனென்றால் இது கட்டுநாயக்கா அண்ட் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்துக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் அப்படி தான் இருக்கும் போல. ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு இடம். ஆனால் அங்கே நான் முதல்ல வீடியோவில் காட்டியிருப்பேன். ஸோ பல வகையான ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட், பப்ஸ் டூரிசத்தை டூரிஸ்ட் பீப்புளை வந்து மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டதான் இந்த இடங்கள். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து பீப்புள் வந்து நார்மலாக வந்து ஜனங்கள் வந்து இப்போ இரவு நேரத்தில் விளையாட்டு விளையாடுறாலும் சரி, அல்லது வந்து ஓய்வெடுக்கிறது, அல்லது வந்து இந்த காற்று சன்செட் இதுக்காண்டி இந்த இடத்த விரும்புகிறது கூட. ஸோ இதெல்லாம் பப்ஸ், ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு தெரியும். அங்கால இன்னும் கணக்கு இருக்குது. நீட்டுக்கு இப்படி இருக்கலாம். ஸ்ரீலங்கான்ற நிகம்பு வந்து பேஸ் பண்ண வந்து பீச், அந்த பீச் சைட்டை அண்டி பல கடைகள், ஷாப்ஸ் வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குதிரை சவாரி ஒன்று போகுது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அங்கால போகலாம். இதே மாதிரி தான், அவ்வளோ தெளிவு இருக்காது.